இந்த தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூல் எப்படா ஒரு படம் அடிக்கும் அப்படின்னு ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2024 வருடம் மிகப்பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் பல படங்கள் 1000 கோடி வசூல் அடிக்க போகுது அப்படின்னு நாமளும் சொல்லியிருந்தோம். ஏகப்பட்ட படங்களை சொல்லியிருந்தோம். கமலோட இந்தியன் 2, ரஜினியோட வேட்டையன், அப்புறம் வந்து விஜயோட கோட்டு, ஏகப்பட்ட படங்கள், நம்ம சியான் விக்ரமோட தங்கலான், நிறைய படங்கள், அப்புறம் வந்து நம்ம நடிப்பிநாயகன் சூர்யாவோட கங்குவா, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எதுவுமே பார்த்தீங்கன்னா 500 கோடி கூட வசூல் பண்ணலை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. சரி, 2024 போகட்டும், 2025லாவது அதே ஹீரோக்களோட படங்கள் அடுத்தடுத்த படங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் 1000 கோடி வசூல் அடிக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி இருக்குது. இப்போது அந்த லிஸ்ட்டில் இப்போ ரிலீஸ் ஆக போகிற முதல் பெரிய படம்னா அது thug life தான். இதுக்கு முன்னாடி good bad ugly release ஆச்சு, சூர்யாவோட retro ரிலீஸ் ஆச்சு. பட் என்னதான் இருந்தாலும் அவங்களோட பிளான் 1000 கோடி வசூல் கிடையாது அப்படிங்கிறது தான். ரெட்ரோவாகட்டும் good bad ugly ஆகட்டும் அவங்க மோட்டிவ் அது கிடையாது. படத்தை வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான். இப்போது பெரிய ஹீரோக்கள்னா கமல், ரஜினி, விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இயக்குநர்களோட படங்கள் இதுதான் வச்சுங்களேன். இப்போ thug life இருக்குது, ரஜினியோட coolie இருக்குது, விஜயோட ஜனநாயகன் இருக்குது. என்னதான் ஜனநாயகன் ஜனவரி 26 பொங்கல் நாளும் கூட விஜயோட அடுத்த படம் இதுதான் அப்படிங்கிறனால அந்த 1000 கோடி லிஸ்ட்டில் வந்து அந்த படத்தையும் நம்ம சேர்த்திக்குவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 படங்கள் தான் 1000 கோடி வசூலை நிறைவேற்றுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. மணிரத்னம் இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் kamalhaasan, சிம்பு, அப்புறம் வந்து trisha, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், அபிராமி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்குது. ஸோ இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் 1000 கோடி வசூல் அடிக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்ததா coolie படம், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம், லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்க படம். இந்த படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 பெரிய பெரிய ஹீரோக்களும் இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் தெலுங்குக்கு நாகார்ஜுனா, கன்னடத்துக்கு உபேந்திரா, ஹிந்திக்கு அமீர்கான், மலையாளத்துக்கு சோபேன் ஷஹீர், இன்னும் பல பேர். அது மட்டும் கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் புரட்சி தமிழன் சத்யராஜும் இணைந்திருக்கிறதாலேயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. லோகேஷ் ராஜ் இயக்குனர் அப்படிங்கிறாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த படமும் 1000 கோடி வசூல் அடிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்ததா நான் சொல்லவே தேவையில்லை, ஜனநாயகன், h vinoth, தளபதி விஜய், இந்த 2 பேர் காம்பினேஷன்களாலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தளபதி விஜயோட கடைசி படம் அப்படின்னு அவர் சொன்னதால அதுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. எல்லாத்துக்கும் மேல இது ஒரு அரசியல் படம் அப்படிங்கிறதாலையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த காரணங்களால இந்த ஜனநாயகன் படமும் 1000 கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். போன வருஷம் மாதிரி பல்ப் வாங்குறோமா, இல்லை இந்த வருஷம் மாதிரி இந்த மூணுல ஏதாவது ஒரு படமாச்சு 1000 கோடி வசூல் நிஜமாவே அடையணும். ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி போடுங்க, அடுத்த படம் பண்ணி தரேன், 1000 கோடி போடுங்க அப்படிலாம் சொல்ற ஹீரோக்கள் படங்கள் இதில் லிஸ்ட்ல சேர்த்தாது. But thug life, Coolie, Jananayagan இந்த 3 படங்கள் தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இந்திய அளவில் உருவாக்கியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மூன்று படங்களில் எந்த படம் நிஜமாவே 1000 கோடி வசூலிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.